ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை சூழலிலும் ஏதோ ஒரு கட்டங்களில் வந்து நீதிமன்றம் சார்ந்த வழக்குகளிலேயோ அல்லது காவல்துறை சார்ந்த வழக்குகளிலேயோ சிக்கிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதாவது தவறு செய்யாமல் ஏதோ ஒரு சில காரணங்களால் சிக்கிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். இந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு மிகுந்த மன அழுத்தம் உண்டாகி அவர்களுக்கு பசியின்மை, வெறுப்பு, கோபம், தன்னைத்தானே நொந்து கொள்ளுதல், மனசோர்வு, மனப்பதட்டம், எதிலையுமே ஆர்வமற்ற தன்மை, விரக்தி, தூக்கமின்மை, யாராவது ஒருத்தர் புதிய நபர் வீட்டுக்கு வந்தால் கூட ஒரு பதட்டம், அச்சம், வெளியே செல்ல விரும்பாத தன்மை, வீட்டிலே முடங்கி இருத்தல், இது போன்ற ஒவ்வொரு வினாடியுமே வந்து அவர்களுடைய உளநலம், மனநலம், அவர்களுடைய எண்ணம், சிந்தனை தாறுமாறாக ஓடிக்கொண்டிருக்கும். இந்த சிந்தனை இரவு நேரங்களில் மிக அதிகமாக இருக்கும். இரவு நேரங்களில் கண் அயர்ந்து தூங்கும் பொழுது திடீரென்று நினைவு திடீரென்று நினைவு வந்து பதட்டத்துடன் எழுந்து விடுவார்கள். அவர்கள் நெஞ்சு பகுதியில் ஒரு அழுத்தம் மிகுதியாக இருக்கும். நெஞ்சு வலி போன்ற உணர்வை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இது மட்டுமல்ல, யாரிடமும் பேச பிடிக்காத தன்மை, பல நேரங்களில் வந்து பசியின்மை, நண்பர்களிடத்தில் பேசாமல் இருப்பது, தூக்கமின்மை, இது போன்ற பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும். பல நேரங்களில் அந்த மன அழுத்தம் உயிரையே வாங்கிவிடும் அளவுக்கு, உயிரை போக்கிவிடும் அளவுக்கு, உயிர் மீது இவர்கள் வெறுத்து தன்னைத்தானே அழித்து கொள்ளும் அளவுக்கு அது ஏற்படுத்திவிடும். பலருக்கு வந்து நெஞ்சு வலி அதிகமாகி, பலருக்கு வந்து தலைவலி அதிகமாகி அவர்களுடைய உடல் இயல்பான சூழ்நிலையை முற்றிலுமாக மாற்றி அமைத்துவிடும். அந்த சூழ்நிலையில் தான் உளவியல் சார்ந்த பகுப்பாய்வு ஆலோசனை அவர்களை தைரியப்படுத்தி மேலும் அவர்கள் தன்னுடைய நியாயத்தை எடுத்து கூறும் அளவுக்கு வலி வலிமை உள்ளவர்களாக மாற்ற, அறிவுத்திறன் உள்ளவராக மாற்றத்தான் எங்களுடைய M S K life clinic foundation corporate litigation therapy என்பதை உருவாக்கியுள்ளது. எங்களுடைய M S K life clinic foundation corporate litigation தெரப்பின்னு ஒன்று உருவாக்கியிருக்குது. என்னென்னா, பலர் வந்து வாழ்க்கையிலுடைய ஏதோ ஒரு சூழல்னால வந்து காவல்துறையினால் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டாலோ அல்லது நீதித்துறையில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வந்து புகார் கொடுத்து அதனால் பாதிக்கப்பட்டாலோ அவர்களுக்கு வரக்கூடிய அழுத்தம், பயம், அச்சம் அப்படிங்கிறது தூக்கமின்மை உருவாக்கிடும். எந்த ஃபோன் வந்தாலும் அந்த ஃபோன் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி உண்டாக்கிடும். அதுக்கடுத்து எப்பவுமே நிம்மதி இல்லாத நிலைமை இருக்கும். அது இன்னொரு விஷயம் என்னென்னா, இது இப்படியே போச்சுன்னா நம்மளுடைய இருக்கக்கூடிய வாழ்க்கை முழுசுமாக முடிஞ்சு போயிடும். நம்மளை பற்றியான சமூக மதிப்பீடு குறைஞ்சிரும். மக்கள் இந்த மாதிரிலாம் பேசுவாங்கன்னு சொல்லி அவங்க பயங்கரமாக உள ரீதியில் பாதிக்கப்படுவாங்க. பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட சொன்னால் இது தெரியாது.
ஆறுதல் சொல்லுவாங்க முதல்ல தவிர, நாங்கள் வந்து அறிவியல் ரீதியாக செயல் ரீதியாக அவங்கள மறுபடியும் வந்து மறுசுழற்சியில் வந்து சிக்காமல் அவங்கள வெளியே கொண்டு வரோம். அதனால தான் கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பின்னு கொண்டு வந்தோம். இந்த பொதுவாக வந்து வழக்கு விஷயங்களிலேயோ போலீஸ் விஷயங்களிலேயோ பாதிக்கப்பட்டவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதிப்பினுடைய காலகட்டம் வந்து அவங்களுக்கு ஒரு நரக வேதனையாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் வந்து என்கொயரி வந்துருமோங்கிற பயம் இருக்கும், அல்லது கோர்ட்டில் கூப்பிடுவாங்களோன்னு பயம் இருக்கும், அல்லது வக்கீல்கிட்ட என்ன ஸ்டேட்மெண்ட் வருமோன்னு இப்படி பயம் இருக்கும். இது வந்து அவங்கள வந்து தொடர்ந்து நிம்மதி இல்லாமல் பண்ணிடும். பல பேர்த்துக்கு இந்த அதிர்ச்சியினால தான் வந்து உடல் ரீந்த உடல் ரீதியான பிரச்சனைகள், அதாவது சர்க்கரை வியாதி அதிகமாகிறது, அப்புறம் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதிர்ச்சியினால் வந்து நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், அல்லது உடல் சார்ந்த குடல் சார்ந்த அடிக்கடி அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் போகிறது, அடிக்கடி வந்து யூரின் போயிட்டே இருக்கும். அப்போ எதுலேயுமே ஆர்வம் இல்லாமல் இருக்கும். பல நேரங்களில் வந்து நம்மளை நாமே வந்து வேதனைப்படுத்திக்குவாங்க. பலர் வந்து இந்த வேதனையை தாங்க முடியாமல் காயப்படுத்திக்குவாங்க. சிலருக்கு எப்படின்னா எதுக்கு இந்த வாழ்க்கையை பேசாமல் நம்ம இறந்து போயிட்டா பிரச்சனை இல்லாமல் போயிருமோன்னு நினைப்பாங்க. அல்லது வந்து மற்றவங்க நம்மளை பற்றி என்ன மாதிரி கற்பனை பண்ணுவாங்களோன்னு கவலை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் கண்டறிந்து அவர்களை வழக்கு விஷயத்தை வந்து சமாளிக்கும் திறனை கொண்டு வர்றது. அதே மாதிரி வந்து அவங்க அந்த வழக்குக்கு வந்து என்னென்ன தயார்படுத்தணும் அப்படிங்கிறத உளவியல் ரீதியில் அவர்களை சரிப்படுத்துறது தான் எங்களுடைய இந்த கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பிங்கிறது. இது சாதாரண மக்களுக்கு தெரியறது கிடையாது. ஒரு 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 பிரச்சனை ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு வந்து ரோட்டில் போகையில் வந்து ஒரு ஃபைன் போட்டால் கூட சில நாள் தாங்க முடியாது. இன்னும் அதே மாதிரி தொழில் சார்ந்த போட்டியில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க, அல்லது வந்து நீதிமன்றத்தில் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை உண்டாக்கிட்டாங்கன்னா அது அவர்களுக்கு நீண்ட ஒரு பாதிப்பு உண்டாக்கியும். குடும்பத்தார் மத்தியில் வந்து இதை புரிஞ்சிக்க முடியாது. அவங்க பொறுத்தில் வந்து சரியாயிரும், சரி பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய அட்வொகேட் வச்சு பண்ணாலும் அந்த பிரச்சனை தீர்வு வரைக்கும் இவங்களுடைய உடல், மனம், வாழ்க்கை, சிந்தனை, செயல் எல்லாமே பாதிப்பு ஏற்படுத்தி பசியின்மை, தூக்கமின்மை, வெறுப்பு, கோபம், தன்னைத்தானே வந்து குற்றப்படுத்திக்கிறது, குற்ற உணர்வு, இப்படி அதில் பாதிச்சுட்டே இருப்பாங்க. இதை மாத்திரம் தான் கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பின்னு சொல்லுவோம். அப்போ என்னென்னா, ஒரு மனிதனுடைய யதார்த்த வாழ்க்கையில் வந்து காவல்துறையினால் வந்து விசாரணை கலைக்கப்பட்டாலோ அல்லது நீதித்துறையின் மூலமாக வந்து இவர்கள் வந்து புறாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டாலோ அதை வந்து சமாளிக்கும் உள மன அறிவு சார்ந்த திறன் சார்ந்த தன்மை உருவாக்குறது தான் இந்த கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பின்னு சொல்கிறோம். பலருக்கு வந்து என்னென்னா அந்த நீதிமன்றம் சைடு போனாவே பயம் வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காவல்துறை இருக்கிறவங்க கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷனோ அல்லது வந்து அந்த காவல் அலுவலகங்களை போகிற போக பயமாயிரும். பலருக்கு வந்து அந்த போலீஸ் பீப்புளை பார்த்தா பயமாயிரும். இதெல்லாம் வந்து காரணம் என்னென்னா அவங்களுடைய பாதிப்பு அல்லது பாதித்ததை கேட்டது அல்லது இந்த மாதிரி நடந்ததனுடைய அந்த என்ன சுழற்சியாக இருக்கும். இதை மாத்திரம் தான் கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பி. நாங்கள் இந்த கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பியில் என்ன சொல்கிறோம்னா, நிறைய பேர் வந்து என்கொயரி வர்றவங்க எல்லாமே அதாவது கார்ப்பரேட் litigation therapy என்ன சொல்லணும்னா, பல பேர் வந்து இந்த சொந்தக்காரங்க வந்து உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சாமா, அல்ல நண்பு நட்பு வட்டத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சான்னு கூப்பிட்றப்ப வந்து அதுவே இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். அப்போ அந்த சமயத்தில் வந்து அந்த மாதிரி நபர்களை வந்து தொடர்பு கொள்ளாமல் இருக்கவும் முடியாது. ஆனால் அவங்க தொடர்பு கொள்ளாமல் அவங்களும் இருக்க மாட்டாங்க. இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த கார்ப்பரேட் litigation therapy வேர்ல்டு லெவலில் வந்து எப்போ வேணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கிற ஒரு ப்ரோக்ராமே நாங்கள் வச்சுருக்கோம். சரியா? ஏன்னா நட்பு ரீதியில், ஆஃபீஸ் ரீதியில் சிலருக்கு வந்து இந்த ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபோன் வந்தாலே போதும், அல்லது வேறு யாராவது ஒரு ஃபோன் பண்ணாலும் போதும், இது இதுக்காக இருக்குமா அதுக்காக இருக்குமான்னு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கிட்டே இருக்கும். இந்த கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பிங்கிறது வேர்ல்டு ஃபஸ்ட்டாக நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வழக்கு விஷயங்களில் அல்லது கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி விஷயங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஒவ்வொரு வினாடியுமே வந்து அவர்கள் தன்னை இழந்து இழந்து தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாது. அதே சமயத்தில் வந்து அந்த நினைவை மறக்க முடியாது. இது இந்த மாதிரி வாழ்க்கை எதற்குங்கிற ஆயிரக்கணக்கான கேள்விகள் கேட்டுக்கொண்டிருப்பாங்க. அது அவங்களுடைய வேதனையை வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு தான் இந்த கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பி மிகவும் பயனுள்ளதாக அவர்களை சீரான நிலையில் இயங்க வைத்து மேற்கொண்டு வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கும் திறனை எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பி கொடுத்துட்டு வருது. இதனால் அவங்களுக்கு இரவு அப்படிங்கிறது ஒரு மீ மீண்ட பயமான ஒரு ஒரு விஷயத்தை மாமா இருக்கும். அதாவது அவங்க இரவு வந்துட்டாவே பயமாக இருக்கும். காரணம் தூங்க முடியாது. அந்த தூக்கம் வந்து டப்பு டப்புன்னு விலகி மனசில் ஒரு அதிர்ச்சி உண்டாக்கிட்டு இருக்கும். பகல் நேரங்களில் தூங்க முடியாது. பகல் நேரங்களில் வந்து பயமும் அதிர்ச்சியும் கவலையும் கோபமும் குற்ற உணர்வும், நம்முடைய வாழ்க்கையில் இனிமேல் எதுவுமே இல்லைங்கிற விஷயமும், இனிமேல் இப்படி ஆனால் மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்க, இது வரைக்கும் நம்ம கட்டி காப்பாற்றிய ஒரு என்ன சொல்கிறது, நம்மளை பற்றியான அபிப்பிராயம் எப்படியெல்லாம் போயிடும், நம்மளுடைய சுய மதிப்பீடு என்னங்கிற ஒரு கவலையில் அவங்கள அறியாமையே உள்ளுக்குள்ளேயே போயிட்டே இருப்பாங்க. இது குடும்ப நபர்களுக்கோ நட்பு வட்டத்துக்கோ தெரியாது. ஆனால் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு தான் நாங்கள் இந்த கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பி உருவாக்கி அந்த பாதிப்பிலிருந்து அவர்களை வந்து தயார்படுத்தி, அதாவது அந்த பாதிப்பிலிருந்து வெளியில் கொண்டு வந்து பிரச்சனையை வந்து சமாளிக்கும் அளவு, கையாளும் அளவு அவர்களுடைய அந்த மன திறன், மன பலம், அறிவு சார்ந்த ஒரு ஸ்திரத்தன்மைங்கிற ஸ்டெபிலிட்டியை தான் நாங்கள் உருவாக்குறோம். பயங்கிறது வந்து ஒன்று உங்களுக்கு அச்சமூட்டுறது, இன்னொன்று உங்களை வந்து ஒரு அதிருப்தியை உண்டாக்குறது, இன்னொன்று வந்து உங்கள் செயலை வந்து நிறுத்துறது, இன்னொன்று வந்து அந்த செயலை மேற்கொண்டு செய்யாமல் தவிர்க்கிறது. இதுதான் பயத்தினுடைய வெளிப்பாடு. பயங்கிறது ஒரு விதமான உளவியல் சார்ந்த அதிர்ச்சி, விபத்து. அது வந்து நம்முடைய செயலை நிறுத்திடும், செயலை செய்ய விடாமல் தடுத்துடும். பயத்தினுடைய அடுத்த கட்டம்தான் நமக்கு வந்து தூக்கமின்மை, ஆர்வமின்மை, கோபம், அதுக்கடுத்து வந்து கவனமின்மை, அல்லது பல நேரங்கள் விபத்து நடக்கிறது கூட காரணம் இந்த பயங்கிற ஒற்றை வார்த்தை. ஆனால் பயத்தில் வந்து நிறைய லட்சக்கணக்கான உட்பிரிவுகள் இருக்குது. அதை கண்டறிந்து தான் நாங்கள் மாற்ற முடியும். ஹார்ட் அட்டாக்ங்கிறது ஒற்றை சொல், ஆனால் ஹார்ட்டில் வந்து எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது கண்டுபிடிச்சி தான் அதை மாற்றுறாங்க. அதே மாதிரி தான் மருத்துவத்துறையில் வந்து நாக்கை நீட்டுங்கிறாங்க, நாக்கை பார்த்துட்டு குடலை கண்டுபிடிக்கிறாங்க. குடலை நேரடியாக கண்டுபிடிக்கல, நாக்கினுடைய தன்மையை வச்சு குடலை கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் உங்களுடைய பேச்சு பேச்சினுடைய தன்மை கண் கண்டு உங்களுடைய வாழ்க்கையை கண்டறிக்கிறோம். ம அதாவது உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய பேச்சுக்கும் இடையில இருக்கிற மனம் அப்படிங்கிற அறிவினுடைய தொகுப்பை தாண்டி பேச்சு வந்து எப்படி வந்து வாழ்க்கையினுடைய பாதிப்பை வெளிப்படுத்துதுங்கிற கண்டுபிடிச்சி தான் நாங்கள் மாற்றோம். அதுக்கு தான் மைண்ட் லேப்னு வச்சோம். அதுங்க பயத்தினுடைய முக்கியமான விஷயம் வந்து ரெண்டு பாதிப்பு ஏற்படும். ஒன்று குடல் சார்ந்தது, இன்னொன்று கிட்னி சார்ந்தது. குடல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பயத்தினால தான் வந்து இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னே சொல்லுவோம். அதாவது அடிக்கடி டாய்லெட் போகக்கூடிய சென்சேஷன், யூரின் போகிற சென்சேஷன் வரும். அதனால தான் சொல்லுவாங்க பயத்தில் வந்து அதை வந்து கொச்சையாக தமிழ் சொல்லுவாங்க, பயத்தில் வந்து அவன் டாய்லெட் போயிடுவான், பயத்தில் வந்து யூரின் போயிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பயம் வந்து உடலுடைய தசைகளை வந்து இறுக்கிரும், இல்லைன்னா அதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுரும். பயத்து வந்து உடல் சார்ந்த வெளிப்பாடு அல்லது உடலில் வரக்கூடிய பாதிப்பு என்னென்னா, ஒன்று உடலை இறுக்கிரும், குடலை இறுக்கிரும், இன்னொன்று குடலை வந்து ஓப்பன் பண்ணிடும். அதுதான் டிசென்ட்ரி. இது வந்து தமிழில் வந்து அந்த காலத்தையே சொல்லுவாங்க. அதுதான் வந்து பயத்தினுடைய அடுத்த கட்டம் தான் வந்து அது குடல் சார்ந்த பாதிப்பை ஏற்படுத்தி இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம். திடீர்னு ஏதாவது ஒன்று ஏற்பட்டுச்சுன்னா உடனே டாய்லெட் சென்சேஷன் வரும். அப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை கேட்டாலும் வயிறு குப்புன்னு ஆகிக்கும். வயிறு வந்து பார்த்திங்கன்னா பெருசாகி வயிறு கேஸ்ட்ரிக் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அது கேஸ்ட்ரிக் வெளியில் காற்று பிரியும். அப்புறம் உடனே டாய்லெட் போகணும்னு தோணும். அப்போ வந்து பயங்கிற ஒரு ஒரு அதிர்ச்சி வந்து எவ்வளோ உடல் மாற்றத்தை ஏற்படுத்துது. இப்போ நீங்கள் வந்து அந்த உடல் மாற்றத்தை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறதுன்னா ஃபெயிலியர் ஆகிடும். நீங்கள் வந்து டாய்லெட்டே போகக்கூடாதுங்கிறக்காக மருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா டாய்லெட் எப்படி இதாகும்? அப்போ பயத்தினுடைய காரணத்தை கண்டறிந்து தான் நாங்கள் மாற்றுறோம். பயத்தினுடைய மூலம் எங்கே அப்படின்னு பார்த்து தான் நாங்கள் மாற்ற முடியும். அது ஆளுக்காள் மாறும். சாதாரணமாக இருக்கும். ஒரு பாம்பை பார்த்தா பயந்துக்குவாங்க, ஒரு சிலர் பாம்பை பார்த்தா கையில் பிடிச்சிக்குவாங்க. இப்போ வந்து அந்த கையில் பிடிச்சவர் வந்து இதெல்லாம் பயப்பட வேண்டியதுன்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்க முடியாது இல்லை. அதே மாதிரி தான் வார்த்தை வேறு, அதனுடைய செயல்.